ஐயா ஜோக்கெல்லாம் முன்னாலே பண்ணி முடிச்சிருக்கோன்னு நீ அளவுடு கிடையாது.
இது இல்லைன்னா அப்புறம் பண்ண முடியாது, முடிச்சிடறேன்.
போராடுறீங்க நகைச்சுவைக்காக, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஐயா இதை வச்சு நான் லெமன் ரைஸ் செய்ய போறேன். எப்படி தெரியுமா? லெமன் ரைஸ் மேல போகுதுல.
இன்னும் என்னெல்லாம் கிறுக்குத்தனம் பண்ண போறானோ.
அதாகப்பட்டது சார், கடல்ல கப்பல் ஓடுது, ஆகாயத்துல விமானம் ஓடுது. ஐயோ அது நேத்து பார்த்த வேலையாச்சே. ஐயா இருங்க, நான் பண்ணித்தரேன் பண்ணித்தரேன்.
சாமி சின்ன ரிக்வஸ்ட். இல்ல நீ எல்லா எபிசோடு வாரீங்க.
ஆமா,
ஏன்னா வர்ற ஆள்கிட்ட பூரா பண்ணித்தாரேன் பண்ணித்தாரன்றீங்க.
வரேன் தர்றீங்களா?
நாங்களே இன்னைக்கு பண்ணித்தாரேன், இந்தாங்க பண்ணித்தாரேன்.
ஐயா இது நாங்க ரெண்டு பேரும் காலையில பிளைட்ல வரும்போது டிஸ்கஸ் பண்ண ஒரு காமெடி. உன் கண்ணோ முட்டை கண்ணு, அதனாலதான் பிக் பாஸ்ல நீ வின்னு.
சரி தம்பி,
இல்ல அதெல்லாம் ரொம்ப ரெஸ்பான்ஸா இருக்கும்னு எதிர்பார்த்து பண்ண ஒரு விஷயம். ஆனா எதுவுமே இல்ல.
ஏன் வாசப்படியில உட்காந்து படிச்சிட்டு இருக்கீங்க?
நான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் படிக்கிறேங்க.
நான் போறேனியா? நான் கூட ஏயா அந்த அக்கா போறாயா? நீங்க வரும்போது நான் இடையில வர்றேனா?
இரியா இரியா, நான் கேக்குறேன். மதுரை முத்தையா, நீங்க ஏன் மேலே ஏறி உட்காந்து படிச்சிட்டு இருக்கீங்க?
எங்க அப்பா என்ன மேல படிக்க சொன்னாருங்க.
ஏ என்ட்ரன்ஸ்னா கீழே வந்து படிக்கிறாரு, மேல என்ன மேல போய் படிக்கிறாரு. இடை தேர்வுனா இங்க இடையில போய் உட்கார்ந்து படிப்பாரா? திருப்புதல் தேர்வுனா திரும்பி திரும்பி படிப்பாரா?